ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழு காலகட்டத்தில் இப்படி எழுச்சி தமிழ் வந்து எவ்வளவு கஷ்டப்பட்டு இந்த இயக்கத்தை வளர்த்தாருங்கிறத ரொம்ப ஃபீல் பண்ணி இந்த வீடியோல பேசியிருக்காரு. கண்டிப்பா இந்த வீடியோ மிஸ் பண்ணாம பாருங்க.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழுக்கு பிறகு இந்த இயக்கத்தின் மீது குண்டர் தடுப்பு சட்டம் ஏவப்பட்டது. இவர்கள் பயங்கரவாதிகள், இவர்கள் நக்சல்பாரிகள், இவர்கள் நக்சல்பாரிகளுக்கு துணை நிற்பவர்கள், ஆங்காங்கே குண்டு வெடிப்பு நடத்தக்கூடிய நக்சல்பாரிகளுக்கு அடைக்கலம் தரக்கூடியவர்கள் என்று ஒரு பார்வை எங்கள் மீது விழுந்து, அப்போது இந்த அரசும் உளவுத்துறையும் எனக்கு கொடுத்த நெருக்கடி சொல்லனா நெருக்கடி. அந்த வயதில் அரசியல் பக்குவம் இல்லாத காலத்தில் எனக்கு ஏற்பட்ட அந்த மன அழுத்தம், மன உளைச்சல் வேறு யாருக்காவது ஏற்பட்டிருந்தால் தற்கொலை செய்திருப்பார்கள். அந்த அளவுக்கு என்னை சுற்றி சுற்றி சூழ்ந்து சூழ்ந்து பின்தொடர்ந்து பின்தொடர்ந்து காவல்துறையினர் எனக்கு ஒரு அச்சத்தை, ஒரு பீதியை உருவாக்கினார்கள். என்னை கடத்தி கொண்டு போய் நள்ளிரவு வேளையிலே வைத்து என் வாயை திறக்க சொல்லி துப்பாக்கியை அப்படியே நான் வெடிக்கை செய்தால் உன் மூளை சிதறி போகும் என்றெல்லாம் என்னை மிரட்டிய நிகழ்வெல்லாம் நடந்தது. தோழர்களே, அந்த காலகட்டத்திலும் தேர்தல் அரசியலில் ஈடுபடவில்லை. அதற்காக சொல்கிறேன். அவ்வளவு நெருக்கடியான நிலையிலும் கூட சிறுபான்மை மக்களின் நலன்கள் தான் இங்கே பாதுகாக்கப்பட வேண்டும். ஒடுக்கப்பட்ட மக்களின் உரிமைகளும் சிறுபான்மை சமூகத்தினரின் நலன்களும் மீட்கப்பட வேண்டும் என்பதில் எனக்கு ஒரு தெளிவு இருந்தது. ஏனென்றால் நான் புரட்சியாளர் அம்பேத்கரையும் தந்தை பெரியாரையும் கார்ல் மார்க்சையும் வாசித்துக் கொண்டிருந்த காலம்.